அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது வீட்டு தோட்டத்திலே பயிர்கள் மட்டும் இல்லை, குருவிகள், அணில்கள், மரம் வந்துட்டு நான் எத்தனை சத்தங்கள் கேட்குது இல்லவா, இதெல்லாம் இந்த மாமரத்திலிருந்து கேட்குது பாருங்கள். ஆ இதெல்லாம் இதில் உள்ள விஷயங்கள் தான். என்ன பாருங்கள், வாழை மரம், ம் இதான் இன்சுலின் இலை. இது காதுக்கு தண்ணி வச்சிருக்க குடிக்கிறதுக்கு, காகம் குருவிக்கு. இது கோசாலை இலை. இது கறிக்க போடுறது. இது வந்து கத்தாழை, இதெல்லாம் இருக்கு. கத்தாழை, கைப்பிரவள்ளி, கைப்பிரவள்ளி, வல்லாரை, மண்ணாங்கண்ணி, எல்லாமே இருக்கு. மசாலா உண்டு. ரம்புட்டான் உண்டு நாட்டிருக்கு. அப்படி என்ன இப்படி பார்த்தா இன்னும் இந்த அடுக்கில் எவ்வளோ இருக்கு அண்ணாமனா, அதுவும் கூட மசாலா புதுசாக கந்தெல்லாம் வந்து நிறைய பாருங்க பழத்தை அப்படி அணில் அதில் இதுலேயும் நாட்டிருக்கு. இப்படி பார்த்தா சோத்த வாழையல் வச்சிருக்கு. சோத்த வாழை இது சமைக்கதான். இது நிறைய இது கடும் சத்துள்ள சாமான். இது ஒரு சின்ன சின்ன காய் தான் காய்க்கும், நல்ல சத்துள்ள சாமான். இது பாருங்க. அப்புறம் அது முருங்கை வச்சிருக்கு. இது முடக்கத்தான் வச்சிருக்கு. இது சோத்த வாழை முடக்கத்தான். இது அன்னாசி பழம். இதெல்லாம் அன்னாசி, கருவேப்பிலை, இதெல்லாம் புதுசாக நாட்டிக்கு இப்படி நாட்டிக்கு. கொள்ளி தேவையான கொள்ளி இருக்கு பாருங்க, மட்டை இருக்கு, கொள்ளி இருக்கு. இங்கே பாருங்க. ஆ நல்லா க்ளீன் பண்ணி விஷம் வந்து சரி.
நிறைய நிறைய இது மாதுளை, இந்தியா மாதுளை, இதெல்லாம் காய்க்கும் இன்ஷா அல்லாண்டு. இந்த காய் வந்த மாதிரி பார்த்தது மாதுளை. இது வந்து வெட்டு காயத்து போடுற மருந்து, அருந்தே வேண்டாம் அவனுக்கு கொடுக்குறது. வண்ணாத்தி பூச்சிகளும் வருவேன் வந்து வாங்க. எல்லாம் மாதுளை, எல்லாம் வாழை, சிவத்த வாழை. இது புளித்தோடை, இது ஸ்வீட்டோடை, இனிப்பு தோடை. சரி. இப்போ சுரக்காய் வருது. சுரக்காய் இல்லை செழிப்பறிக்கு தலைப்பில் வந்து நாட்டலாம். என்னது இது? வெள்ளை துளசி, வெள்ளை துளசி அதுங்களை பிடிக்காது. மண் துளசி அப்படி சொல்கிறது, மண் துளசி, கருந்துளசியும் இருக்காங்க. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை, ஏன்னா சுரக்காய் இந்த காயும் வந்தால் அப்படி இருக்கு. என்ன பார்வையில் நீங்கள் பார்க்கலாம். அன்னாசி, என்ன அன்னாசி பழம் வந்துருக்கு. அது இது மாதிரி மேலுக்கையும் வந்திருக்கு, நல்லா பூத்திருக்கு இன்ஷா அல்லாஹ். என்ன உள்ள பூவெல்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி மேலுக்கு இருக்கு. இப்படி காலையில் எழும்பினோடனே என்ன இதை பார்க்க நல்லா சந்தோஷம். தொழுது விட்டு வந்து என்ன பச்சை பச்சையில் பார்க்குறது, வெயிலில் காய்கிறது, எங்கள் தருணத்தில் ஒரு ஒரு பொழுதுபோக்காக போயிருக்கு மஷாலாண்டு. லேசானே நல்லா இருக்கேன் மஷாலாண்டு. அங்கால அளவுக்கு கொய்யா மரம் இருக்கு. அதனாலேருந்து நாங்கள் அதுக்கு இஞ்சிருந்து தண்ணி அடிக்க கொய்யா மரத்துக்கு. ஓ.